சீமான் உங்களுக்கு பெரியப்பாவா?
ஆமாம், இவரே தான் சொல்லியிருக்கார் ரெண்டாயிரத்தி பதினொன்றில் இலை மலர்ந்தால் ஈழம் மலர்னு இவர் தான் சொன்னார் தேர்தல் பிரச்சாரத்தில். மக்கள் வந்து ஒரு மாதிரி எப்படி பார்க்குறாங்கன்னா, இவரெல்லாம் அமைச்சரா அப்படி தான் பார்க்குறாங்க. பொறுப்புள்ள அமைச்சர் இப்படி பதில் சொல்லுவாங்களான்னு கேட்குறாங்க. அது புதுசு கிடையாது, முன்னாடி இவங்க இப்படி தான் பண்ணாங்க. அடாவடித்தனம். தூய்மை பணியாளர் பிரச்சனையில் என்ன பண்ணார் சேகர் பாபு?
வாக்குறுதி கொடுக்கல. நீங்கள் எந்த ப்ரெஸ்ஸு?
நீளமா அதெல்லாம் சொல்ல முடியாது. இந்த அடாவடித்தனம் இருக்குல்ல. இவங்க கல்விக்காண்டி என்ன பண்ணாங்கன்னா ஒன்றுமே பண்ணலை. நாங்கள் வந்து மருத்துவத்துறையில் சாதிச்சிருக்கோம், ஐடி துறையில் சாதிச்சிருக்கோம், இத்தனை இடத்துக்கு நாங்கள் வேலைக்கு போகிறோம் அரசு பள்ளியில் படித்து. இதுக்கெல்லாம் காரணம் யாருன்னு நினைக்கிறீங்க? ஒரே வருஷத்தில் பதினோரு மருத்துவக் கல்லூரிகளை கொண்டு வந்தது எடப்பாடியார். எடப்பாடியார் சொல்கிறாரு, நீட்டை நான் நீக்க முடியாது, அது உச்சநீதிமன்றத்தில் நிலுவையில் இருக்குது வழக்கு. நான் வந்து திமுக மாதிரி பொய் சொல்லி உன் வாழ்க்கையை கெடுக்க முடியாது. உனக்கு நான் ஏழு புள்ளி அஞ்சு சதவீதம் இடஒதுக்கீடு கொடுக்குறேன், என் பிள்ளை நீ படித்து மேலே போகணுன்னு ஒரு விவசாயி சொல்கிறாரு. நாங்கள் வந்து நீட்டை ஒழிச்சிரும் ஒழிச்சிரும்னு பொய் சொல்லி சாப்பிட்ட சாப்பாட்டில் பல்லி கிடக்கு, என் மகன் சாப்பிட்டுட்டான், ஒத்த பிள்ளைய நான் வச்சுருக்கேன் அப்படின்னு ஒரு அம்மா அழுகுது. சாப்பிட்டாங்க முப்பது பிள்ளைங்க இருக்குது, அதுகளுக்கெல்லாம் முத வைத்தியம் பாருங்கன்னு ஒரு அம்மா அழுத வீடியோ இன்னும் வலைதளங்களில் அவைலபிளாக இருக்குது. நான் சாம்பார் எடுத்து சாப்பிட்றேன் நல்லா இருக்குன்னு சொல்கிற அந்த டிடிஎம்மா, நீங்கள் இப்போ யாரை ஏமாற்ற பார்க்குறீங்க?
என்னப்பா சாம்பார் நல்லா இருக்குமா? மயக்கம் போட்டு விழ மாட்டேனே. அருமையா இருக்குங்க சாம்பார். இது எங்க சிஎம்க்கு வச்சுக்கோங்க சார்.
ஆணவ படுகொலைகளுக்கு எதிரான சட்டத்தை இந்த திமுக அரசு நிறைவேற்றலை, காங்கிரஸ் நிறைவேற்றலை. பாஜக அரசு உத்தரப்பிரதேசத்தில் சாதிய சங்கங்களுக்கும் சாதிய கொடிகளுக்கும் சாதிய கயிறுகளுக்கும் எல்லா விதத்திற்கும் தடை விதித்திருக்கிறது.
Naalai Namadhe நேயர்களுக்கு வணக்கம். தமிழகத்தினுடைய தற்போதைய அரசியல் நிகழ்வு குறித்து பேசுவதற்காக அதிமுகவின் இளம் பேச்சாளர் திரு துரைராஜ் நம்மோடு இருக்கிறார். அவரிடம் பேசலாம். வணக்கம் பிரதர். பிரதர், இப்போ சமீபத்தில் முதல்வர் ஸ்டாலின் அவர்கள் வெளிநாடு சுற்றுப்பயணம் போயிட்டு வந்தார். போயிட்டு வந்த பின்னாடி கிட்டத்தட்ட பத்து லட்சம் கோடி ரூபாய் வெளிநாட்டிலிருந்து முதலீடு வந்திருக்கு. அதனால் மூலமாக முப்பத்தி ஏழு லட்சம் இளைஞர்களுக்கு வேலைவாய்ப்பு வழங்கப்பட்டதாக சொல்லப்பட்டிருக்கு. இது குறித்து ஒரு வெள்ளை அறிக்கை வந்து எதிர்க்கட்சித் தலைவர் edappadi palaniswami அவர்கள் கேட்டிருந்தார். ஆனால் சமீபத்தில் பேட்டி எடுத்த தொழில்துறை அமைச்சர் டிஆர்பி ராஜா அவர்கள் ஒரு வெள்ளை காகிதத்தை காமிச்சு திரு edappadi palaniswami அவர்களுக்கு புரியும்டா, இப்படித்தான் இது இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வெள்ளை பேப்பர் இதுதான் அவருக்கு புரியுன்ற மாதிரியான ஒரு விமர்சனத்தை முன் வச்சிருக்காரு. எப்படி பார்க்குறீங்க பிரதர்?
அதாவது அவர் வெளிநாடு பயணம் போய் முதலீடை ஈர்க்க போனாரா இல்லை முதலீடு பண்ண போனாரான்றது அவருக்கு தான் தெரியும். இன்னொன்று, நம்முடைய எதிர்க்கட்சி தலைவர் என்ன கேட்குறாருன்னா, நீங்கள் என்ன போய் பண்ணீங்க அதுக்கான ஒரு அறிக்கை கொடுங்கன்னு கேட்டால், நான் இது பண்ணியிருக்கேன், இவ்வளோ முதலீடை ஈர்த்திருக்கேன், இத்தனை கம்பெனி கொண்டு வந்திருக்கேன்னு சொல்லி ஒரு பொறுப்புள்ள அமைச்சர் அப்படி தான் பேசணும். அவர் எப்படி பேசியிருக்காரு பாருங்கள், ஒரு பேப்பரை காட்டி இது வெள்ளை பேப்பரு, ரெண்டு பக்கமும் வெள்ளையாக இருக்குது, இதுதான் உங்களுக்கு இதுதான் பதில் அப்படின்றாரு. அப்போது இதுலேருந்து என்ன தெரியுதுன்னா, அவர் எந்த முதலீடும் ஈர்க்கவும் இல்லை, எந்த வேலை வாய்ப்பையும் கொண்டு வரவும் இல்லை. நாலரை வருஷம் சும்மா தான் இருந்திருக்காரு. இப்போ சுற்றுப்பயணம் போயிட்டு வந்திருக்காரு வெளிநாட்டுக்கு.
இது இப்படி தான் நம்ம பார்க்க முடியும். எந்த முதலீடுமே தமிழ்நாட்டுக்கு செய்யாத முதலமைச்சர் வேலை வாய்ப்புகளை கொண்டு வந்தோன்றாரு. எத்தனை வேலை வாய்ப்புகளை கொண்டு வந்திருக்கீங்க? அதுதானே எதிர்க்கட்சி தலைவர் கேட்குறாரு. வேலை வாய்ப்பு கொண்டு வந்திருக்கியா காட்டுப்பான்றாரு. இதே எங்களுடைய இப்போ தற்போதைய எதிர்க்கட்சி தலைவர் முன்னாடி முதலமைச்சராக இருந்தபோது அவரும் இதே மாதிரி சுற்றுப்பயணம் போயிட்டு வந்து ஏராளமான வேலை வாய்ப்புகளை தமிழக இளைஞர்களுக்கு கொடுத்தார். ஆனால் இதே திமுக பொய் பிரச்சாரம் பண்ணுச்சு. அவர் போய் அப்படி போகிறாரு இப்படி போகிறாரு கோட் சூட்டு போட்டிருக்காருன்னு இப்போ எப்படி ஸ்டிக்கர் ஒட்டி கேவலமான அரசியல் பண்ணுதோ இதே அரசியலை தான் முன்னாடியும் பண்ணுச்சு. ஆனால் இப்போ இருக்க இதே திமுக அரசு இது வரைக்கும் தமிழகத்துக்கு எதுவும் செய்யவும் இல்லை. வெறும் வெற்று காகிதமாக வெள்ளை பேப்பரை தான் வந்து தமிழ்நாட்டு மக்களுக்கு கொடுத்துருக்கு. இதையும் என்ன பண்ணுவாங்கன்னா நாளைக்கு ஏதாவது ஒரு ஆற்றுல தூக்கி போட்டுருவாங்க. ஏன்னா அப்படி தானே உங்களுடன் ஸ்டாலின் பேப்பரை தூக்கி போட்டாங்க. கோரிக்கை மனுக்களை வாங்கி வைகை ஆற்றுல போட்டாங்க. அதே வெள்ளை பேப்பரை ஏதாவது கூவம் ஆற்றுல ஏதோ ஒரு ஆற்றுல தான் கிடக்க போகுது. அப்படி தான் பார்க்குறேன்.
நிச்சயமாக எதிர்க்கட்சி தலைவருடைய கேள்வின்றது ஒரு ஒட்டுமொத்த தமிழக மக்களுடைய ஒரு கேள்வியாகத்தான் பார்க்க முடிகிறது. ஸோ அமைச்சருடைய இந்த பதிலை வந்து மக்கள் எந்த அளவுக்கு ஏற்றுக்கொள்வார்னு நினைக்கிறீங்க?
ஏற்றுக்கவே இல்லை. நீங்கள் நல்லா பார்த்தீங்கன்னா எந்த ஒரு வீ அவர் பேசின வீடியோக்கு கீழே சமூக வலைதளங்களாக இருக்கட்டும், நீங்கள் நார்மலாக போய் நீங்கள் மக்கள்கிட்ட கேட்டால் கூட மக்கள் வந்து ஒரு மாதிரி எப்படி பார்க்குறாங்கன்னா, இவரெல்லாம் அமைச்சரா அப்படி தான் பார்க்குறாங்க. ஒரு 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 பொறுப்புள்ள அமைச்சர் இப்படி பதில் சொல்லுவாங்களான்னு கேட்குறாங்க. ஏன்னா அப்படி தான். இப்போ ஒரு முட்டையில் வந்து அழுகி கிடக்குன்னு ஒரு செய்தியாளர் கேட்குறாங்க. அதுக்கு ஒரு அமைச்சர் அம்மா பதில் சொல்கிறாங்க, மேலே வைக்கிற சீலு உருகி ஓடி போய் முட்டை அழுகி போச்சுன்றாங்க. எவ்வளவு கேவலமாக இருக்குது இந்த பதில். இன்னொருத்தவர்கிட்ட கேட்குறாங்க, ஏம்மா ப்ளீச்சிங் பவுடருக்கு பதிலாக கோதுமை மாவு இந்த மாதிரி பவுடர்லாம் போட்டிருக்கீங்களாம்மாண்ணா, பவுடரோட விலை தெரியுமா உங்களுக்கு, கோதுமை மாவோட விலை தெரியுமா அப்படின்னு எகத்தாளமாக பேசுகிறது. இந்த மாதிரி எகத்தாளமும் அடாவடித்தனமும் திமுக அமைச்சர்களுக்கு தொடர்ந்து இதை தான் பண்ணிகிட்டு இருக்காங்க. அது புதுசு கிடையாது. இப்போ இவர் இவர் சொன்னோடனே நீங்கள் வந்து புதுசு மாதிரி கேட்குறீங்கல்ல, முன்னாடியே இவங்க இப்படி தான் பண்ணாங்க. அடாவடித்தனம். தூய்மை பணியாளர் பிரச்சனையில் என்ன பண்ணார் சேகர் பாபு? போய் செய்தியாளர் கேள்விப்பட்டால் எந்த பத்திரிக்கை நீளமா அதெல்லாம் சொல்ல முடியாது. இந்த அடாவடித்தனம் இருக்குல்ல, இது தொடர்ச்சியாக பண்ணிட்டு இருக்காங்க. இதுதான் இவர் பண்ணுறாங்க. இது தமிழக மக்களுக்கு புதிதல்ல. இவர்கள் அடாவடித்தனம் தமிழக மக்களுக்கு தெரியும். அதை தெரிஞ்சு அவங்க ஏற்றுக்கிறாங்க. அவங்க அப்படி தான்ப்பா பண்ணுவாங்க. ஏன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தாறு வருதுல்ல, அதில் நம்ம பார்த்துக்குவோம்ப்பான்னு மக்கள் வந்து தெளிவாயிட்டாங்க.
நிச்சயமாக தமிழக அரசுடைய இந்த கல்வியில் சிறந்த தமிழ்நாடு நிகழ்ச்சி பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். கிட்டத்தட்ட திமுகவினால் தான் தமிழகத்திலேயே கல்வித்தரமே உயர்ந்திருக்கு, திமுக தான் கல்வியவே வந்து தமிழ்நாட்டுக்கு கொடுத்த மாதிரியான ஒரு விளம்பரத்தை நம்ம பார்க்க முடிஞ்சிச்சு. உண்மையிலேயே திமுக கல்விக்கு செஞ்சது என்ன, அதிமுக கல்விக்கு செஞ்சது என்ன நினைக்கிறீங்க?
நீங்கள் நல்ல கேள்வி கேட்டீங்க. தமிழ்நாட்டை அதிக நாட்கள் ஆண்டது அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம். அது புரட்சி தலைவராக இருக்கட்டும், ரெண்டு தடவை ஆட்சி ஆண்டார். அம்மா அவர்கள் அதே மாதிரி தொடர்ச்சியாக ஆட்சி அமர்த்தி விட்டு போனாங்க. அதே வழியில் எடப்பாடியார் அவர்கள் ஆட்சி பண்ணார். இப்போது இந்த தமிழ்நாடு கல்வியில் இவ்வளவு தூரம் சிறந்து இருப்பதற்கும் இவ்வளவு கல்வி நிலையங்கள் கட்டமைக்கப்பட்டதற்கும் ஒரே காரணம் அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம். அதுதான் ரீசன். ஒன்று தெரிஞ்சுக்கணும். இவங்க கல்விக்காண்டி என்ன பண்ணாங்கன்னா ஒன்றுமே பண்ணலை. திமுக அரசாங்கம் கல்விக்காக எதுவுமே பண்ணலை. இப்போ இவங்க சொல்கிறாங்க, அந்த மேடையில் பார்த்தீங்கன்னா நிறையா பேர் பேசியிருப்பாங்க, நாங்கள் வந்து மருத்துவத்துறையில் சாதிச்சிருக்கோம், ஐடி துறையில் சாதிச்சிருக்கோம், இத்தனை இடத்துக்கு நாங்கள் வேலைக்கு போகிறோம் அரசு பள்ளியில் படித்து. இதுக்கெல்லாம் காரணம் யாருன்னு நினைக்கிறீங்க? ஒரே வருஷத்தில் ஒரே வருஷத்தில் பதினோரு மருத்துவக் கல்லூரிகளை கொண்டு வந்தது எடப்பாடியார். கவரும் எனக்கு வந்து நீட்டு பொய் சொல்ல தெரியாது. எடப்பாடியார் சொல்கிறாரு, நீட்டை நான் நீக்க முடியாது, அது உச்சநீதிமன்றத்தில் நிலுவையில் இருக்குது வழக்கு.
கண்டிப்பாக
நான் வந்து திமுக மாதிரி பொய் சொல்லி உன் வாழ்க்கையை கெடுக்க முடியாது. உனக்கு நான் ஏழு புள்ளி அஞ்சு சதவீதம் இடஒதுக்கீடு கொடுக்குறேன், நீ படிச்சுக்க, என் பிள்ளை நீ படித்து மேலே போகணுன்னு ஒரு விவசாயி சொல்கிறாரு. நாங்கள் வந்து நீட்டை ஒழிச்சிரும் ஒழிச்சிரும்னு பொய் சொல்லி ஆட்சிக்கு வந்தது திமுக, கையெழுத்து இயக்கம்.
கையெழுத்து இயக்கம்,
ஆனால் ஏழு புள்ளி அஞ்சு சதவீதம் இடஒதுக்கீடு கொடுத்து ஆறுநூறுக்கும் மேற்பட்ட சீட்டுகளை கொடுத்து அங்கே நிற்கக்கூடிய மாணவர்களுக்கு ஒளிவிளக்காக திகழ்ந்ததே வந்து எடப்பாடியார் தான். அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம். பன்னெண்டு பாலிடெக்னிக் காலேஜு, நாற்பது ஆர்ட்ஸ் அண்ட் சயின்ஸ் காலேஜு, இதெல்லாம் யார் கொண்டு வந்தது? இப்போ அங்கே நிறையா பேர் சொல்கிறாங்க, நாங்களாம் ஐஏ ஐஐடியில் இருக்கோம், ஐடியில் இருக்கோம், அங்கே இருக்கோம், இங்கே இருக்கோம். இதுக்கெல்லாம் அடித்தளமே அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் கட்டமைப்பே உருவாக்கியது.
கட்டமைப்பு உருவாக்கியது அதிமுக.
நீங்கள் இத்தனை பொறியியல் கல்லூரி இருக்குன்றீங்க இந்தியாவில், முதல் முதலாக அதுக்கு விதை போட்டவரே புரட்சி தலைவர் தான், உங்களுக்கே தெரியும்.
சுயநிதி கல்லூரிகள்
அவ்வளவு சுயநிதிய கல்லூரி. ஏன் காரணம் என்னென்னா, நீங்கள் கேட்கலாம் ஏன் தனியார் மையத்துக்கு கொடுத்தீங்களா அப்படின்னு, அரசாங்கத்தால் பண்ண முடியாதான்னு. அரசாங்கம் எல்லாமே பண்ண முடியும், ஆனால் மென்மேலும் கட்டமைப்புகள் வலுப்படுத்தப்பட வேண்டும், கிராமப்புறங்களில் இருக்கும் மாணவர்களுக்கும் கல்வி கொண்டு சேர்க்கப்பட வேண்டும், அது தரமானதாகவும் இருக்க வேண்டும் என்பதற்காக தான் எம்ஜிஆர் பண்ணார். அப்போ இப்போ நான் உட்காந்துருக்கிறதும் சரி, நீங்கள் உட்காந்துருக்கிறதும் சரி, காரணம் அதிமுக தான். அப்புறம் இன்னொன்று பார்த்துருப்பீங்க, நாங்கள் வந்து ஆயிரம் ரூபா கொடுத்தோம், அதனால வந்து தமிழ்நாடு தலை நிமிர்ந்துருச்சு.
நிச்சயமாக இப்போ இந்த தமிழ் புதல்வன் திட்டமாக இருக்கட்டும், பெண்களுக்காக கொடுக்கக்கூடியது ஆயிரம் ரூபான்றது ஒரு பயனுள்ள திட்டம்ன்ற அந்த பேசக்கூடிய பெண்கள் எல்லாருமே வந்துட்டு இதனால தான் நான் என்னுடைய கல்வி செலவுகள்லாம் பார்த்தேன், இதனால் யாரையுமே நான் டிபெண்ட் பண்ணாமல் இருக்க முடிஞ்சின்ற மாதிரியான ஒரு கூட்டம் எல்லாம் முன் வச்சிருக்காங்க.
இதெல்லாம் உங்களுக்கு காமெடியா இல்லையா? நீங்களே சிரிக்கிறீங்க. ஒன்று என்னென்னா, அவங்க சொல்கிறாரு, முதலமைச்சர் சொல்கிறாரு, போன வாரம் துணை முதலமைச்சர் சொல்கிறாரு, ஆயிரம் ரூபா கொடுத்தனால தமிழ்நாடு தலை நிமிர்ந்துச்சுன்னு சொல்கிறாரு. அவர் உட்காந்துருக்க ஸ்டேஜ்லேயே ஆப்போசிட்டில் அந்த பையன் மேலே ஏறி பேசுகிறான். அந்த வீடியோ பார்த்துருப்பீங்க. ஆயிரம் ரூபா கொடுக்குறீங்க, ஆனால் எனக்கு பத்த மாட்டேங்குது, நான் நைட்டு வேலைக்கு போகிறேன்னு அந்த பையன் சொல்கிறான். நைட்டு நான் ஹோட்டலுக்கு வேலைக்கு போகிறேன், மூட்டை தூக்குறேன், ஆயிரம் ரூபா பத்தலை சார், இன்னும் எக்ஸ்ட்ரா கொடுங்க சாருன்றான். அப்போது அந்த தமிழ்நாட்டை எந்த நிலைமைக்கு நீங்கள் கொண்டு போய் விட்டுருக்கீங்க? நீங்கள் சொல்கிறீங்க ஆயிரம் ரூபா நான் கொடுத்தா பெருமையாக இருக்குன்னு சொல்கிறீங்க. அந்த ஆயிரம் ரூபா பத்தலை, அதுவும் நீங்கள் உருப்படியாகவும் கொண்டு போய் சேர்க்கலை, அது பெருமையா? நான் ஆயிரம் ரூபா கொடுத்துட்டேன் தமிழ்நாடு தலை நிமிர்த்துச்சுன்னு சொல்கிறீங்க, அவன் நைட்டு வேலைக்கு போகிறானே, அதுக்கு காரணம் யார்? நீங்கள் தானே.
அதே மாதிரி போஸ்ட் கிராஜுவேஷனுக்கும் கிடையாது, அண்டர் கிராஜுவேஷன் அதாவது யூஜிக்கு மட்டும்தான் இருக்குது, பிஜி கிடையாது.
யூஜிக்கு மட்டும்தான், பிஜிக்கு கிடையாது.
அதையும் கோரிக்கை வச்சாங்க அந்த பொண்ணுங்க.
ஆமாம், அதையும் கோரிக்கை வச்சாங்க, யூஜிக்கு மட்டும்தான், பிஜி கிடையாது, எங்களுக்கு கொடுங்க. அப்போ நீங்கள் என்ன பண்ணணும்? இவங்களோட தில் தில்லாலங்கடித்தனம்லாம் உங்களுக்கு தெரியும். எல்லா மகளிருக்கும் வந்து உரிமை தொகைன்னு சொல்லி தேர்தல் வாக்குறுதி, ஜெயிச்சதுக்கப்புறம் இல்லை நாங்கள் வந்து இவ்வளவு க்ரைட்டீரியா வைப்போம், ஒரு கார் இருக்கணும், ஒரு பங்களா இருக்கணும், ஒரு வீடு இருக்கணும், ஏசி உள்ளே இருக்கணும், இவங்களுக்கு மட்டும்தான் ஆயிரம் ரூபா கொடுப்போம். அப்படி தான் நடக்குது.
இல்லை அவங்க க எங்கே இருக்கக்கூடாது?
இல்லை, அப்படி இருக்கக்கூடாதுன்னு சொல்கிறாங்க.
எனக்கு தெரிஞ்சு எனக்கு தெரிஞ்சு காரு, ஏசி, பங்களா வச்சுருக்கவங்களுக்கு ஆயிரம் ரூபா வருது, என் வீட்டுக்கெல்லாம் வரல.
இல்லை, அரசு சொன்ன கிரைட்டீரியா இதெல்லாம் இருக்கக்கூடாது, இருந்தால் கிடையாதுன்னு சொன்னாங்க.
சரி, எங்கள் அம்மா வந்து கூலி தொழிலாளி, ஏன் எங்கள் வீட்டுக்கு வரல? எங்கள் அம்மா கூலி தொழிலாளி, என் வீட்டுக்கு வரல. ஆனால் எனக்கு தெரிஞ்ச ஒரு பங்களா வீட்டுக்காரங்களுக்கு வருது ஆயிரம் ரூபா. அது எந்த க்ரைட்டீரியாவில் போடுவீங்க நீங்கள்? நியூஸில் நீங்கள், நான் இப்போ சொல்கிறது பொய்யினே வச்சுக்கோங்க, நான் சொல்கிறது பொய்ன்னு நம்ப மாட்டீங்க. நியூஸில் வருது டெய்லியும் எத்தனை பெண்கள் வந்து உங்களுடன் ஸ்டாலின் நிகழ்ச்சி, அதில் எத்தனை பெண்கள் வந்து எனக்கு ஆயிரம் ரூபா இன்னும் வரல சாருன்னு சொல்கிற நியூஸ் பார்த்துருப்பீங்க.
கிட்டத்தட்ட ரெண்டு மாதத்தில் வந்து வரும்ன்றதான வாக்குறுதி கொடுத்துட்டு இருக்காங்க மறுபடியும்.
அப்போ நாலரை வருஷம் என்ன பண்ணீங்க? இப்போ நீங்கள் என்னை கேட்குறீங்கல்ல, இந்த க்ரைட்டீரியா இல்லை தம்பி, இதுதான் தம்பி அவங்க வச்சுருக்காங்கன்னு சொல்கிறீங்க. அப்போ நாலரை வருஷமாக வராமல் இன்னும் மூணு மாதத்துக்குள்ளே வந்துரும்னா இது மக்களை முட்டாளாக்குற செயல் தானே. அப்புறம் இன்னொன்று அந்த நிகழ்ச்சியில் சொன்னாங்க, சாம்பார்.
ஆமாம்,
அந்த நிகழ்ச்சி பார்த்துருப்பீங்க. அதாவது அந்த அம்மா வந்து ஆங்கரிங் வந்து விஜய் டிவியில் பண்ணாங்க, அவங்கள கூட்டிகிட்டு வந்து பண்ண விட்ருக்காங்க. அந்த அம்மா வந்து சிரிச்சா போச்சு பண்ணுவாங்க, கலக்க போகுது யார் பண்ணுவாங்க, அதே மாதிரி அந்த நிகழ்ச்சியும் நடத்திட்டாங்க. அதுதான் பார்க்குறோம், காமெடியாகவே நடத்திட்டாங்க.
காம காமெடியாகவே நடத்திட்டாங்கன்றீங்களா?
ஏன்னா அந்த நிகழ்ச்சி நடக்கிறது ஆறு டு எட்டு மணி ஈவினிங்கே நடந்திருக்கு வச்சுக்கோங்க. அந்த சாம்பாரை சமைச்சு அவங்க ஒரு இடத்துலேருந்து கொண்டு வந்து கொடுக்குறாங்களாம். அது கல்யாண வீட்டு சாம்பார் மாதிரி இருக்கான். இந்த அம்மா எடுத்து பார்த்து சாப்பிட்றாங்களாம். இது எனக்கு ஒன்றும் புரியலை சார். அதுவும் நல்லா இருக்குன்றாங்க. டப்புன்னு ஒரு அம்மா பின்னாடி திரும்பி சொல்லுது, ஏழு நாள் நாங்கள் இதை தான் கொடுக்குறோம், வாரம் ஃபுல்லாக தான் கொடுக்குறோம். ஆனால் முதலமைச்சர் சொல்கிறாரு, ஒரே டிஷ்ஷு ஒரே சாப்பாடு ஒவ்வொரு நாளுக்கு அடுத்த நாள் வராது, எல்லாமே வெரைட்டி வெரைட்டியாக போகிறோன்றாங்க.
ஆமாம், காலை உணவு திட்டம் வந்து மாறிக்கிட்டே இருக்கும்.
மாறிட்டே தானே இருக்கும். ஆனால் முதலமைச்சர் முன்னாடி ஒருத்தவங்க டிக்ளேர் பண்ணுறாங்க, இல்லை நாங்கள் ஒரே சாம்பார் தான் நாங்கள் எல்லா நாளும் போடுறோன்றாங்க. அதை அந்த அம்மா வந்து இப்படி எடுத்து பார்த்து சாப்பிட்டுட்டு சூப்பராக இருக்கான். கடலூரில் போன வாரம் ஒரு நியூஸ் வந்துச்சு, சாப்பிட்ட சாப்பாட்டில் பல்லி கிடக்கு, என் மகன் சாப்பிட்டுட்டான், ஒத்த பிள்ளைய நான் வச்சுருக்கேன் அப்படின்னு ஒரு அம்மா அழுகுது. அவனுக்கு பிளட் டெஸ்ட் எடுங்க, நான் வீட்டுக்கு கூட்டிகிட்டு போகல, சாப்பிட்டாங்க முப்பது பிள்ளைங்க இருக்குது, அதுகளுக்கெல்லாம் முத வைத்தியம் பாருங்கன்னு ஒரு அம்மா அழுத வீடியோ இன்னும் வலைதளங்களில் அவைலபிளாக இருக்குது. நீங்கள் இப்போ யாரை ஏமாற்ற பார்க்குறீங்க? நான் சாம்பார் எடுத்து சாப்பிட்றேன் நல்லா இருக்குன்னு சொல்கிற அந்த டிடிஎம்மா இப்போ யாரை நீங்கள் ஏமாற்ற பார்க்குறீங்க? அவங்கள நம்ம சொல்லி குத்தம் கிடையாது, அரசாங்கத்தை தான் சொல்லணும். பெற்றோர்கள் தினம் தினம் சொல்கிறாங்க சாப்பாடு நல்லா இல்லை, பல்லி விழுந்து கிடக்கு, பூச்சி விழுந்து கிடக்குன்னு நியூஸ் வருது. நான் சொல்லலை. இப்போ நான் சொன்னால் நான் அதிமுக காரன் போய் சொல்லுவேன்றீங்க. நியூஸில் வருது, உங்கள் நியூஸ் தானே, நீங்கள் தானே கட்டுப்பாட்டில் வச்சுருக்கீங்க, உங்களோட நியூஸே சொல்லுதே.
இல்லை, இந்த காலை உணவு திட்டம் கூட ஒரு மிகப்பெரிய ஒரு சர்ச்சைகளாக இருக்குது. ஏன்னா ஏற்கனவே மதிய உணவுக்கு சத்துணவு அமைப்பாளர்கள் இருக்கும் பொழுது இதை வந்து ஒரு தனியார்கிட்ட வந்து உணவு கொண்டு வரப்பட்டது, அதை கொடுக்கக்கூடாதுன்னு சொல்லிட்டு சத்துணவு அமைப்புகளுமே போராட்டம் பண்ணிக்கிட்டு தானே இருக்காங்க. அதில்
இது வந்து தனியாருக்கான ஆட்சி தானே. இதில் வந்து நீங்கள் வந்து அரசாங்கம் மக்களுக்காக இருந்துச்சுன்னா நீங்கள் கேட்கலாம் என்கிட்ட கேள்வி, என்னப்பா இப்படி இருக்குது அரசாங்கம்னு கேட்கலாம். இது தனியாருக்கான அரசாங்கம். தனியாருக்கான அரசாங்கம் தனியாருக்கு மட்டும்தான் உதவி செய்யும், மக்களுக்கு உதவி செய்யாது.
அதிமுக ஆட்சியில் மத்திய உணவு திட்டத்தை சத்துணவு திட்டமாக மாற்றி அதோட முட்டை போட்டு கொண்டு வந்தவர் எம்ஜிஆர். இவங்க சொல்கிறாங்கல்ல, இதுக்கெல்லாம் முன்னோடி அதிமுக. புரட்சித் தலைவி அம்மா இருந்தபோது கலவை சாதம், வாழைப்பழம் கொடுத்து கலவை சாதம் போட்டு அதில் வந்து இந்த தக்காளி சோறு, லெமன் சோறு இவங்க போடுறதெல்லாம் அம்மா முன்னாடி போட்டாங்க. யாரை வச்சு போட்டாங்க? மத்திய உணவு திட்ட ஊழியர்களை வச்சே போட்டாங்க. தனியாருக்கு கொடுக்கல. நீங்கள் தான் தனியாருக்கு கொடுக்குறீங்க. ஏன்னா தனியார் அரசாங்கம் இது. தனியாருக்கு, ஏன்னா அந்த கம்பெனியை நடத்துறது இவங்களோட கூட்டாளிகளாக தானே இருப்பாங்க.
இப்போ இங்கே கல்வியில் சிறந்த தமிழ்நாடுன்னு ஒரு விழா கொண்டாடிக்கிட்டு இருக்காங்க. ஆனால் இதே நேரத்தில் கல்வி நிலையங்களில் ஜாதிய பாகுபாடுகள் தொடர்ந்துக்கிட்டு தான் இருக்குது. ஜ மாணவர்களிடையே இந்த ஜாதிய ரெண்டு நாளைக்கு முன்னாடி கூட திருநெல்வேலியில் ஒரு மாணவர் வந்துட்டு க அருவாளால் வெட்டக்கூடிய சூழல் இருக்குது. ரெண்டு மாணவர்களை வெட்டி பட்டியல் மாணவர் வெட்டியிருக்காங்க. இது போன்ற தொடர்ந்து நிகழக்கூடிய இருக்குது. ஏற்கனவே நாங்குநேரியில் அந்த சின்னத்துறைக்கு நடந்தது. அதுக்கப்புறம் கூட ஒரு சந்துரு தலைமையில் ஒரு குழு அமைச்சு அந்த அறிக்கையை கூட கொடுத்தாங்க, சமர்ப்பிச்சார். ஆனாலும் கூட அந்த குழுவினுடைய அறிக்கையை வந்து இன்னும் நடைமுறைப்படுத்தாமப்படவே இருக்கிறது. எப்படி
இவங்க நடத்துகிற நாடகத்தில் அது ஒரு நாடகம். நாங்கள் வந்து சாதியை ஒழிக்கிறோன்னு சொல்கிறீங்க, நாங்கள் வரவேற்கிறோம். ஏன்னா அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் ஒரு திராவிட இயக்கம், அண்ணாவின் பேரோட வந்தது. நீங்கள் என்ன செய்கிறீங்கன்னா, காலனின்ற பேரை தூக்கிட்டு நாங்கள் பொது பேர் வைக்கிறோம், ஒரு பேர் இருக்குது, அதுக்கு பேருக்கு பின்னாடி இருக்க ஜாதி பேரை தூக்கிறோம், தெருவுக்குள்ளே இருக்க பேரை தூக்கிறோம். நீங்கள் வந்து கயிறு கட்டக்கூடாது, துண்ணூறு வைக்கக்கூடாது, ஜாதியோட சிம்பிள்கள் இருக்கக்கூடாதுன்னு உத்தரவு போடுற பள்ளி கல்வித்துறை, பள்ளி கல்வித்துறையினுடைய விழாவுக்கு யாரை கூப்பிட்டுருக்கீங்க? ரேவந்த் ரெட்டி. யாருங்க? ரேவந்த் ரெட்டி. அப்போ அந்த ரெட்டி வந்து சாதி பேர் கிடையாது, சாதி ஒழிப்பு பேரா? இல்லை புரியல. இவங்க வந்து பெரியாரோட பிராண்டு, நாங்கள் அம் நாங்கள் வந்து அண்ணாவோட பிராண்டு, நாங்கள் தான் ஒரிஜினல் திராவிடம்னு சொல்கிற நீங்கள் எல்லாத்தையும் ஒழிக்கிறோம், ஜாதி ஒழிக்கிறோம், அது ஒழிக்கிறோன்ட்டு ஜாதி பெயரை பின்னாடி வைத்திருக்கக்கூடிய ஒரு சாதியை தூக்கி பிடிக்கக்கூடிய தெலுங்கானாவின் முதலமைச்சரை கூட்டிகிட்டு வந்து நிறுத்திட்டு, தமிழ்நாட்டு பிள்ளை அந்த ஒரு பொண்ணு, அந்த பொண்ணு வந்து காலில் விழுகுது. யாரோட காலில் விழுகுது? ரேவந்த் ரெட்டி காலில் விழுகுது. ரெட்டிகாரு காலில் விழுகிறதுக்கு தான் தமிழ்நாடு வந்து தலை நிமிரணும்னு சொன்னீங்களா? தன் தமிழ்நாடு இப்போ தலை நிமிர்ந்திருக்கா, தலை குனிஞ்சிருக்கா? சாதி ஒழிக்கணும்னு சொன்ன பெரியார் மண்ணில் சாதி பெயரை வைத்த ஒரு முதலமைச்சரை கூட்டிட்டு வந்து இங்கே விழா நடத்தி அவர்கள் கையால் பரிசு பொருள் கொடுக்கணுமா? ஏன் இந்தியாவில் வேற முதலமைச்சரே கிடையாதா? ஏன் மாயாவதி இருக்காங்கல்ல, சாதி ஒழிப்புக்காக மிக முக்கியமாக போராடக்கூடிய உத்தரப்பிரதேசத்தினோட முன்னாள் முதலமைச்சர் மாயாவதி இருக்காங்களா, கூப்பிடலாம்ல? மம்தா பானர்ஜி இருக்காங்கல்ல, கூப்பிடலாம்ல? ஏன் யோகி ஆதித்யநாத் பிஜேபி தானே?
இல்லை, அவங்களுக்கு பேனர்ஜி வந்துடுது மம்தாவோடு.
நீங்கள் கூட்டணி தானே வைக்கிறீங்க. நீங்கள் ஜாதியை ஒழிக்கிறேன்னு சொல்லிட்டு ஜாதியவாதிகளோட கூட்டணி தானே வைக்கிறீங்க. நீங்கள் யாரை வேணால் கூப்பிடலாம். அதான் சொல்கிறேன், மம்தா பானர்ஜினாலும் அவங்க கூட தானே நீங்கள் ஐஎன்டிஏ டிஏ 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 புள்ளி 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 கூட்டணி இருந்துச்சு. இந்த கூட்டணியெல்லாம் தமிழ்நாட்டுக்குள்ளே சாதி ஒழிக்கிறேன்னு சொல்லிட்டு அங்கே சாதிய கட்டமைப்பை வலுப்படுத்துறது.
நிச்சயமாக இப்போ நீங்கள் ஏற்கனவே இந்த உங்களிடம் ஸ்டாலின் பேசும் பொழுது கடந்த வியாழக்கிழமை வந்துட்டு உங்களிடம் ஸ்டாலினில் அந்த வருவாய்த்துறை அலுவலர்கள் ஃபுல்லாகவே இந்த திட்டத்தை வந்து புறக்கணித்து வேலை நிறுத்தத்தை ஈடுபட்டிருக்காங்க. தொடர்ந்து இது பணிச்சுமை அதிகமாகுது, இது நிறைவேற்ற முடியாத வாக்குறுதிகள்லாம் அரசு கொடுக்குன்ற மாதிரியான ஒரு பேச்சு, ஒரு குற்றச்சாட்டை முன்வைச்சு அவங்க வேலை நிறுத்தத்தை ஈடுபட்டிருக்காங்க. இது எப்படி பார்க்குறீங்க நீங்கள்?
அதாவது அந்த அந்த வருவாய்த்துறை ஊழியர்கள் அந்த வட்டாட்சியர் அலுவலகத்தில் போராட்டம் பண்ணுறாங்க. எதுக்கு போராட்டம் பண்ணுறாங்க? இவங்க நாலு வருஷம் அவ அதோட நோக்கமே என்ன? அவங்க போராட்டம் நாலு வருஷம் சும்மா இருந்தாங்க, திடீர்னு கொண்டு வந்து ஆறு மாதத்துல இந்த ஃபைலெல்லாம் முடிக்கணும், இதெல்லாம் நீ பண்ணணும் அப்படின்னு சொல்லி வேலை பழுதை எக்ஸ்ட்ரா ஆக்குறாங்க. சரி, ஊழியர் கொடுங்கன்னு கேட்டால் ஊழியரும் கொடுக்குற கிடையாது. அவங்க கேட்குறது ஒரே வார்த்தை, இது எங்கள் தப்பா உங்கள் தப்பா, இது முதலமைச்சர் தப்பான்னு கேட்குறாங்க, இல்லை எங்கள் தப்பான்னு கேட்குறாங்க. ஏன்னா எங்களுக்கு கொடுக்கப்பட்ட வேலை அரசு திட்டங்களை மக்களிடத்துல கொண்டு போய் சேர்க்கணும், நாங்கள் சேர்க்குறோம், எங்கள் வேலையை பார்க்குறோம். ஆனால் நாலு வருஷம் நீங்கள் சும்மா இருந்துட்டு நாலாவது வருஷம் ஆட்சி முடிய போகும்போது இத்தனையும் நீ பண்ணணும்னு ஒரு அரசு அதிகாரியை சொல்கிறதே மிக தவறான ஒன்று. அரசியல் அமைப்புக்கு எதிரான ஒரு வேலையை தான் இந்த அரசாங்கம் பண்ணுது. ஆனால் இவங்களே சொல்கிறாங்க இந்திய அரசியல் அமைப்பு சட்டத்தை நாங்கள் பாதுகாக்க போகிறோன்னு. அந்த புத்தகத்தை எடுத்து நாடாளுமன்றத்துக்கு போவாங்க. ஆனால் அரசு ஊழியர்களை மிகவும் மன உளைச்சலுக்கு உள்ளாக்குவதும் இந்த அரசு தான். அதுக்கான வெளிப்பாடு தான் அங்கே வட்டாட்சியர் ஆஃபீஸில் வெளியில் போராட்டம் பண்ணுறாங்க. நீங்கள் அந்த வீடியோலாம் பார்த்துருப்பீங்க அவங்க பேசுகிறதெல்லாம்.
நிச்சயமாக பிரதர், சமீபத்தில் சீமான் அவர்கள் திரு விஜய் அவர்களை விமர்சிப்பதாக நினச்சி பேரறிஞர் அண்ணாவையும் புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் அவர்களையும் ரொம்ப ஒரு ஒருமையில் விமர்சிச்சிருக்கிறத பார்த்துருப்பீங்க. தொடர்ந்து கண்டன குரல் கூட வந்திருக்கு. அதிமுக சார்பாக முன்னாள் அமைச்சர் ஜெயக்குமார் உள்ளிட்டவர்கள் கண்டனம் தெரிவிச்சிருக்காங்க. நீங்கள் எப்படி பிரதர் பார்க்குறீங்க?
அதாவது அவர் வந்து பெரியப்பா தான். அவர் சொல்கிறார் எல்லாத்தையும் தாத்தா அப்பா, அது மாதிரி நமக்கு ஒரு பெரியப்பா அப்படி பெ ஆமாம், எல்லாருக்கும் அவர் தான் சொல்கிறாருல்ல எல்லாத்தையும் தாத்தா அப்பான்றாரு.
சீமான் உங்களுக்கு பெரியப்பாவா?
திடீர்னு பார்த்தா சனியன்வாரு, தாத்தா அப்பான்னுவாரு, திடீர்னு பார்த்தா சனியன்வாரு. ஆறு மணிக்கு மேலே ஆயிடுச்சு. இப்போ என்னன்னா அவருடைய கொள்கை என்ன? தமிழ் தேசியம். யாரை தலைவராக வச்சிருக்காரு?
பிரபாகரன்,
தமிழின தலைவர் பிரபாகரனை வந்து தலைவராக வச்சிருக்காரு. இப்போ அந்த தலைவருக்கு நிதி உதவி செஞ்சவர் யாரு?
புரட்சித் தலைவர் எம்ஜிஆர்.
புரட்சி தலைவர் எம்ஜிஆர். அவர் இலங்கையிலிருந்து இந் உலகத்திலே ஒரே ஒரு தலைவர் மட்டும்தான், என்னுடைய தலைவன் புரட்சி தலைவர் மட்டும்தான் வேலுப்பிள்ளை பிரபாகரன் அவர்களுக்கு நிதி உதவி கொடுத்து அவர் வீட்டுக்கே வர வச்சு கொடுத்த ஒரே ஒரு தலைவன் பிரபாகரன் அவர், இது எம்ஜிஆர் அவர்கள். அவரை நீ சனியன்னு சொன்னேன்னா நீ யார் முத, நீ யார்? வேலுப்பிள்ளை பிரபாகரன் அவர்கள் எம்ஜிஆர் இரங்கலுக்கு ஒரு கடிதம் அனுப்பியிருக்காரு. உங்களுக்கு நான் சென்ட் பண்ணுறேன் வாட்ஸ்அப்பில் அந்த கடிதத்தை. என்ன அனுப்பியிருக்காருன்னா, தமிழின விடுதலைக்காக மிகவும் அயராது பாடுபட்ட எங்களுடன் உறுதுணையாக இருந்து எங்களுக்கு ஊக்குவித்த ஒரே தலைவர் புரட்சி தலைவர்னு சொல்லி பிரபாகரன் அவர்களே லெட்டர் வெளியிட்டிருக்காரு.
கைப்பட
கைப்பட எழுதி நீங்க பார்த்துருப்பீங்க. அப்படிப்பட்ட தலைவரின் கருத்துக்கு எதிர் சொல்ல சொல்றவங்க நீ தமிழின தேசத்தை கட்டமைக்க போறியா?
இதெல்லாம் எப்போ நடக்குது? நீங்கள் எம்ஜிஆரை புகழ்ந்து இவரே தான் சொல்லியிருக்கார் ரெண்டாயிரத்தி பதினொன்றில் இலை மலர்ந்தால் ஈழம் மலர்னு இவர் தான் சொன்னார் தேர்தல் பிரச்சாரத்தில். உங்களுக்கு தெரியுமில்ல நல்லா, இலை மலர்ந்தால் தமிழகத்தில் இலை மலர்ந்தால் இலங்கையில் ஈழம் மலரும்னு சொல்லி பிரச்சாரத்தை மேற்கொண்டவர் சீமான். இன்னைக்கு மாற்றி பேசுறதுக்கான காரணம் அண்ணா அறிவாலயம் என்னைக்கு அவர் போயிட்டு வந்தாரோ அடுத்து ஃபுல்லாக மாற்றி தான் பேசுகிறார். அந்த விஜயலட்சுமி அம்மாவா ராஜலட்சுமி அம்மாவா அவங்களோட வழக்கெல்லாம் வந்துச்சு, அதெல்லாம் அவரை கழுத்தை பிடிக்க மாதிரி வந்துச்சு. இப்போ தள்ளி வச்சுட்டாங்க. போயிட்டு வந்தார், வழக்கு தள்ளுபடியாச்சு. அடுத்த அட்டாக்கு இங்கே வந்து எம்ஜிஆர். எம்ஜிஆரை வந்து தரக்குறைவாக நீங்கள் பேசுனீங்கன்னா தமிழக அரசியலில் நீங்கள் நிலைத்து நிற்கவே முடியாது. இருக்கிற எட்டு பர்சன்டேஜ் ஓட்டும் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் என்னன்றது உங்களுக்கு தெரியும்.
விஜய் அவர்கள் இன்னைக்கு தேர்தல் சுற்றுப்பயணத்தில் வந்துட்டு அதிமுகவை வந்து விமர்சிச்சிருக்காரு. மூச்சுக்கு முந்நூறு தடவை அம்மா அம்மான்றீங்க, பட் நீங்கள் அம்மாவுக்காக என்ன செஞ்சீங்க? கிட்டத்தட்ட ஒரு பொருந்தாத கூட்டணியாக இருக்கிறது அதிமுக பாஜக வந்து ஒரு கூட்டணி வந்து ஒரு பொருந்தாத கூட்டணின்னு சொல்லிட்டு விமர்சனத்தை முன் வச்சிருக்காரு.
அம்மா அம்மான்னு சொல்கிறோம், என்ன பண்ணோம்னா அம்மாவினுடைய கொள்கைகளை தமிழ்நாட்டுக்கு கொடுத்துருக்காரு எடப்பாடியார். இது பொருந்தாத கூட்டணியா பொருந்துற கூட்டணியான்னு மக்கள் முடிவு செய்ய வேண்டும், இரண்டு கட்சி தலைவர்களும் முடிவு செய்ய வேண்டும். இதை வந்து ஒரு தனிப்பட்ட நபராக இருக்கக்கூடிய விஜய் வந்து முடிவு செய்ய முடியாது. இப்போது உங்களுடைய கொள்கைகள் என்ன அப்படின்னு நம்ம பார்க்கணும். நீங்கள் வந்து அதிமுக விமர்சிக்கிறீங்க பொருந்தாத கூட்டணின்னு, உங்கள் கட்சியே முத பொருந்தாத கட்சி. நீங்கள் உங்கள் கொள்கை தலைவராக காமராஜரை வச்சுருக்கீங்க, இன்னொரு கொள்கை தலைவராக யாரை வச்சுருக்கீங்க? அறிஞர் அண்ணா வச்சுருக்கீங்க. காமராஜனுடைய ஆட்சியை போக வச்சு தமிழ்நாட்டில் திராவிட ஆட்சி மலர வைக்க வேண்டும் என்பதற்காக தான் அண்ணா கட்சி ஆரம்பித்தார். ரெண்டு பேரையும் நீங்கள் வச்சுக்கிட்டு எப்படி நீங்கள் கட்சி நடத்துறீங்க? உங்களுக்குள்ளேயே மொத பிரா குளறுபடி இருக்குது. நீங்களே உங்களுக்குள்ளேயே வந்து ஒற்றுமை கிடையாது, உங்கள் கொள்கையிலே ஒற்றுமை கிடையாது. இருவேறு துருவத்தை சார்ந்த தலைவர்களை ஒன்றா வச்சுட்டு நீங்கள் நான் சொல்கிறது பொய்னா நீங்கள் சொல்லுங்கள், யாருக்காண்டி அண்ணா கட்சி ஆரம்பிச்சார்? யாரை எதிர்த்து கட்சி ஆரம்பிச்சார்?
கண்டிப்பாக காங்கிரஸ்
காங்கிரஸ் எதிர்த்து, காமராஜர் எதிர்த்து தான் கட்சி ஆரம்பிச்சார். இப்போ நீங்கள் காமராஜர் ஆட்சியை கொடுப்பீங்களா இல்லைன்னா அண்ணா ஆட்சியை கொடுப்பீங்களா? நீங்கள் திராவிடரா இல்லை வே தமிழரா இல்லை நீங்கள் தெலுங்கரா கன்னடரா காங்கிரஸாலா? நீங்கள் யார்? உங்களுக்கு உங்களுக்கு கட்சி தான் பொருந்தாத கட்சி, உங்கள் கட்சி தான் வந்து கொள்கை இல்லாத கட்சியாக இருக்குது.
நிச்சயமாக ஒருவேளை ஏற்கனவே அதிமுக பாஜக கூட்டணி வந்து ஒரு வலுவாக இருக்கு, எடப்பாடியாருடைய இந்த பயணத்தில் வந்து ஒரு மக்களுடைய ஆதரவு இருக்குது. ஏற்கனவே திமுக இது போன்ற விமர்சனங்களை வைக்கும் பொழுது விஜய் அவர்களும் இவ்வளவு நாள் பொறுத்து திடீர்னு இது போன்ற விமர்சனங்களை முன்வைக்கிறது எப்படி பார்க்குறீங்க?
இது பொருந்தாத கூட்டணின்னு சொல்கிறாரு. அவர் மெயினாக வந்து கொள்கை தலைவராக அம்பேத்கர் வச்சுருக்கார். அம்பேத்கருடைய மெயினான நோக்கமே வந்து சாதிய ஒழிப்பும் சமத்துவத்தை இந்த நாட்டில் நிலைநிறுத்த வேண்டும், அப்படிதானே? இப்போது ஆணவ படுகொலைகளுக்கு எதிரான சட்டத்தை இந்த திமுக அரசு நிறைவேற்றலை, காங்கிரஸ் நிறைவேற்றலை. பாஜக அரசு உத்தரப்பிரதேசத்தில் சாதிய சங்கங்களுக்கும் சாதிய கொடிகளுக்கும் சாதிய கயிறுகளுக்கும் எல்லா விதத்திற்கும் தடை விதித்திருக்கிறது. யாரு?
பாஜக
பாஜக அரசு. அப்படிப்பட்ட பாஜக அரசுனுடன் தான் அதிமுக கூட்டணி வச்சிருக்கு. அப்போ அம்பேத்கருடைய கொள்கைகளை தற்போதைய காலத்தில் யாரு நிறைவேற்றிட்டு இருக்குது சாதிய ஒழிப்புல?
யார் நிறைவேற்றிட்டு இருக்காது? வட மாநிலத்தில் பாஜகனா தமிழ்நாட்டில் அதிமுக. இது பொருந்தாத கூட்டணி கிடையாதுல்ல, பொருந்தக்கூடிய கூட்டணி தானே. திராவிடத்தை முன்னெடுக்கக்கூடிய நாங்கள், அவங்களும் அதே தான் ஒட்டி வராங்க, அவ்வளோதான் கூட்டணி.
நிச்சயமாக இவ்வளவு காலம் இவ்வளவு நாள் விட்டு இப்போ வந்து விஜய் அவர்கள் வந்து அதிமுக பாஜக விமர்சிப்பது ஒரு ப பயத்தினுடைய வெளிப்பாடாக பார்க்கலாமா?
கண்டிப்பாக அவருக்கு என்னென்னா, இப்போ ஒரு எடப்பாடியார் அவர்கள் போயிட்டுருக்க அந்த புரட்சி த பயணம், த மக்களை காப்போம் தமிழ்நாட்டை மீட்போம், அந்த பயணம் வந்து போகிற இடத்துலலாம் பார்த்தீங்கன்னா அந்த பதினெட்டு வயசுலேருந்து ஒரு அந்த முப்பத்தஞ்சு வயசு வரைக்கும் இருக்கக்கூடிய இளைஞர்கள் எல்லாம் ஆர்ப்பரித்து வராங்க. நீங்கள் நேற்று கூட பார்த்துருப்பீங்க, கரூர்லேயும் சரி வேடசந்தூர்லேயும் சரி அவ்வளவு இளைஞர்கள் முன்னாடி வந்து டான்ஸ் ஆடி அவ்வளவு ஆர்ப்பரிக்கிறாங்க எடப்பாடியாரை. ஏன்னா எடப்பாடியாரை எவ்வளவு விமர்சித்தாங்க, இவர் முதலமைச்சர் ஆவாரா, இவர் மக்கள் ஆதரவு இழந்துட்டாரு அப்படி இப்படின்னாங்க. இவர் மக்களை போய் சந்திக்க போகும்போது தான் தெரியுது இவருக்கு இவ்வளவு ஆதரவு இருக்குன்னு. நேற்று கூட பார்க்குறேன், ஒரு பேனரை ஒரு பையன் கொண்டு வரான், ஆல் பாஸ் பண்ணிட்டாரு எங்களோட தலைவர் திரும்பியும் வந்து முதலமைச்சர் ஆகணும்னு ஒரு சின்ன பையன், ஒரு இருபது இருபத்தி ரெண்டு வயசு பையன். அவன் என்ன சொல்கிறான்னா, நான் வந்து ஐடி வேலைக்கு போயிட்டேன், இப்போ யாருனால போனேன்னா ஐயானால போனேன், ஆல் பாஸ் போட்டு விட்டாரு கொரோனா பேட்சில் அப்படின்றா. இளைஞர்களுடைய ஆதரவு பெருகிருச்சு, அது வந்து நம்ம கட்சிக்கு பாதிப்பை ஏற்படுத்தக்கூடும் என்ற எண்ணத்தில் அவர் வந்து பயப்படுறாருன்னு நினைக்கிறேன்.
நிச்சயமாக பிரதர், உங்களோட நேரத்தை ஒதுக்கி உங்களோட கருத்துக்களை பகிர்ந்துக்கிட்டதுக்கு ரொம்ப நன்றி பிரதர்.
அரசியல்ல உண்மையா என்னதான் நடக்குது தெரிஞ்சுக்க Naalai Namadhe சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.